நாகை மாவட்டம் திருக்குவளை அடுத்துள்ள பிரசித்தி பெற்ற எட்டுக்குடி முருகன் கோவில் கும்பாபிஷேகம் சென்ற ஆண்டு ஜனவரி 27ஆம் தேதி நடைபெற்றது. கும்பாபிஷேகம் முடிந்து ஒரு வருடம் 5 மாதங்கள் ஆன நிலையில் திடீரென கோவிலின் கோபுர கலசங்களில் பூசப்பட்டிருந்த தங்க முலாம் கருத்து மங்கியது. இதனைக் கண்டு பக்தர்கள் அதிர்ச்சியடைந்தனர். இதையடுத்து எட்டுக்குடி முருகன் கோவிலின் 8 தங்க கோபுர கலசம் மங்கியது குறித்து பக்தர்கள் நாகையில் உள்ள இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளிடம் புகார் அளித்தனர். இந்நிலையில் தங்கமுலாம் பூசப்பட்டதில் ஐயப்பாடு இருப்பதாக எழுந்த புகாருக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் அதற்கு மறுப்பு தெரிவிக்கப்பட்டது. இதனிடையே பக்தர்களின் புகாரை தொடர்ந்து நாகை இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் ராணி, மண்டல வைர நுண்ணறிஞர் ஹரிஹரன் ஆகியோர் அடங்கிய குழுவினர் எட்டுக்குடி முருகன் கோவிலில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது ஆகம விதிப்படி பூஜை செய்து மூலவர் மற்றும் ராஜகோபுரங்களில் அமைக்கப்பட்ட கோபுர கலசங்கள் அகற்றப்பட்டு கீழே கொண்டு வரப்பட்டன. அதனைத் தொடர்ந்து எட்டுக்குடி முருகன் கோவிலில் பொருத்தப்பட்ட கோபுர கலசங்களில் தரமான தங்க முலாம் பூசப்பட்ட கலசங்கள் தானா என்பது குறித்தும் அல்லது குறைபாடு உள்ள தங்க முலாம் பாலிஸ் மட்டும் செய்து அது பொருத்தப்பட்டதா என்பது குறித்தும் சோதனை மேற்கொண்டனர்.
வாய்ஸ் ரெக்கார்டை மட்டும் கட் பண்ணிடுங்கப்பா.
ரெக்கார்டிங் ரெக்கார்டோட இருக்குது. அதோட எடிட் பண்ணுவார்.
எனக்கு ஒரு 3 வருஷத்துக்கு போயிடும் வந்துக்கிட்டே இருக்கும்.
போட்டோவா? என்னோட எடிட் பண்ணுறீங்கிறேன்.
ஹலோ
நம்ம ரெக்கார்டோட இருக்குங்கிறேன்.
ஹலோ,
அதில் காடி பண்ணிக்குது.
அடி
வளைஞ்சே போச்சு முன்னாடியே கட் ஆகிட்டு.
தட்டிக்கலாம் தட்டிக்கலாம்.
என்னது இப்போதான் வந்திருக்கு.
வெளில வச்சு அங்கே அங்கே பிரித்து காட்டியிருப்பேன்.
ஆமாம், அவங்க அது உத்தரவு மேலேருந்து என்ன போடுறாங்களோ, யாரை வச்சு பாருங்கன்னு சொல்லி போடுறாங்களோ அவங்கள வச்சு தானே பண்ண முடியும்.
சரி.
ம்
ஆமாம் சார், அதனால ஒன்றும் இல்லை. நமக்கு பார்த்துட்டாலும் உங்கள் செலவு தான் வேஸ்ட்டு.
ம் அழுக்குது. அதான் அதான்.
சார். மாசு ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் மாசு காற்று கிடையாது. அப்போ அப்படியே இருந்திருக்கும் வச்ச பொருள். இப்போ மனிதனே சுவாசிக்க முடியல, காற்றுங்கிறான் மாசுங்கிறான். அப்புறம் தங்கம் என்ன பண்ணும்?